வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசின் புதிய பிரதமர் யார்? பெருந்தொகையான புதிய முகங்களுடன் கூடவுள்ள பாராளுமன்றம் பலர் படுதோல்வி. மலையக அரசியல் வரலாற்றில் முதற் தடவையாக நாடாளுமன்றத்திற்கு இரண்டு பெண்கள் தெரிவு. தமிழர்களுக்கு நன்றி, நம்பியவர்களை கைவிடாமல் பாதுகாப்பதாக ஜனாதிபதி தரப்பில் உறுதி. மஹிந்தவின் சாதனையை முறியடித்து வரலாற்றில் இடம் பிடித்தார் பிரதமர் ஹரிணி. நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்துள்ள ஜனாதிபதி அனுர. யாழில் தெரிவான நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியல். கட்சிகள் பெற்றுக்கொண்டுள்ள தேசிய பட்டியல் ஆசனங்கள் வெளியான அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ள நிலையில் அடுத்த நடவடிக்கை குறித்து கட்சி பரிசீலித்து வருகிறது. அதற்கமைய எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற அமர்வின் போது உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் செய்யவுள்ளனர். இதனை அடுத்து புதிய அமைச்சரவை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய அரசாங்கத்தின் பிரதமராக தற்போதைய அமைச்சரான விஜித ஹேரத்தை நியமிக்க வேண்டும் என கட்சிக்குள் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளியான விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் கம்பகா மாவட்டத்தில் அதிகூடிய அதாவது ஏழு லட்சத்து பதினாறாயிரத்து எழுநூற்று பதினைந்து வாக்குகளை விஜித ஹேரத் பெற்றுள்ளார். இதனை அடுத்து இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சமகால பிரதமரும் புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ஹரிணி அமரசூரிய ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது விருப்பு வாக்குகளை கொழும்பு மாவட்டத்தில் பெற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுத் தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் பத்தாவது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட புதிய நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் நூற்று அறுபதற்கும் மேற்பட்ட புதிய உறுப்பினர்களுடன் புதிய நாடாளுமன்ற அமர்வு நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் தலைமையில் சபையின் முதல் நாள் பணிகள் ஆரம்பமாகும். செங்கோல் வைத்த பின்னர் நாடாளுமன்ற கூட்டம் நடைபெறும் திகதி மற்றும் நேரத்தை நிர்ணயம் செய்து ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தல் அன்றைய தினம் முதல் பணியாக பொதுச் செயலாளர் சபையில் சமர்ப்பிக்கப்படும். பின்னர் அரசியலமைப்பின் உறுப்புரை அறுபத்தி நான்கு மற்றும் நாடாளுமன்ற நிலையியல் கட்டளைகள் நாலு, ஐந்து மற்றும் ஆறின் விதிகளின்படி சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுவார். சபாநாயகர் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் உறுப்பினர்கள் உத்தியோகபூர்வ பிரமாணம் அல்லது சத்தியப்பிரமாணம் செய்வார்கள். அதனை துணை சபாநாயகர் மற்றும் துணைக்குழு தலைவர் ஆகியோர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நடைமுறையாகும். தேர்தல் வாக்களிப்பு மூலம் நூற்று தொன்னூற்று ஆறு உறுப்பினர்களும் தேசிய பட்டியல் மூலம் இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களுமாக மொத்தம் இருநூற்று இருபத்தைந்து உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். கடந்த நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பல அரசியல்வாதிகள் தோல்வி அடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மலையக அரசியல் வரலாற்றில் முதற் தடவையாக மலையக சமூகத்தைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் நுவரெலிய மாவட்ட வேட்பாளரான கலைச்செல்வி முப்பத்து மூவாயிரத்து முன்னூற்று நாற்பத்து ஆறு விருப்பு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அதேவேளை பதுளை மாவட்டத்திற்கான தமிழ் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அம்பிகா சாமுவேல் ஐம்பத்து எட்டாயிரத்து இருநூற்று ஒரு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டில் முதலாவது மலையக பிரதிநிதித்துவத்தை பெற்ற மலையக சமூகம் கடந்த நாற்பத்தி ஏழு வருடங்களில் பெற்ற முதலாவது பெண் பிரதிநிதித்துவம் இது என்பது முக்கிய விடயமாகும். இது மலையக அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதையும் எடுத்துக்காட்டும் முகமாக அமைந்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலை விடவும் இம்முறை பொது தேர்தலில் தமிழர்களின் ஆதரவு பாரிய புரட்சியாக மாறியுள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் வரலாறு காணாத வெற்றியை தேசிய மக்கள் சக்தி பதிவு செய்த நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். விகிதாசார தேர்தல் முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டதன் பின்னர் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி தமக்கு கிடைத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மகத்தான வெற்றியின் அரசியல் நிலைப்பாடுகளை அறிந்து கொள்வது காலத்தின் கட்டாயமாகும் எனவும் தெரிவித்துள்ளார். பல்வேறு பிரச்சாரங்களுக்கு மத்தியில் தேசிய மக்கள் சக்தியை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி மீது தமிழர்கள் வைத்த நம்பிக்கையை பாதுகாத்து அதனை முன்னெடுத்து செல்லவும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. மக்களின் நலனுக்காக அதனை பயன்படுத்தவும் எதிர்பார்த்துள்ளதாக டில்வின் சில்வா மேலும் தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் வடமாகாணத்திலிருந்து ஐந்து ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சாதனையை முறியடித்துள்ளார். இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று கொழும்பு மாவட்டத்தில் முதலிடம் பிடித்துள்ளார். இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் பெற்ற அதிகூடிய விருப்பு வாக்குகளாக பிரதமர் ஹரிணி பெற்ற விருப்பு வாக்குகள் இடம் பிடித்துள்ளன. இதற்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்ற இலங்கையின் அரசியல்வாதியாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச காணப்பட்டார். அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் ஐந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து முன்னூற்று அறுபத்தி நான்கு அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த நிலையில் குறித்த சாதனையை இம்முறை இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் ஊடாக பிரதமர் ஹரிணி மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் விஜித ஹேரத் ஆகியோர் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொது தேர்தலில் மகத்தான தேர்தல் வெற்றிக்காக வாக்களித்த நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். மறுமலர்ச்சி சகாப்தத்தை ஆரம்பிப்பதற்கான பொறுப்பை சுமந்த அனைவருக்கும் நன்றி என ஜனாதிபதி தனது பேஸ்புக் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மையை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி புதிய நாடாளுமன்றத்தை அமைக்க உள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நாடாளுமன்றம் கூட உள்ளது. தேசிய மக்கள் சக்தி நூற்று நாற்பத்தி ஒரு ஆசனங்களை பெற்றுள்ள நிலையில் தேசிய பட்டியலூடாக பதினெட்டு ஆசனங்களை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தை சுத்தம் செய்து புதியவர்களை நாடாளுமன்றம் கொண்டு செல்வது தேசிய மக்கள் சக்தியின் கடமை என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முடிவடைந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து தெரிவாகியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி சார்பில் கருணானந்தன் இளங்குமரன், சண்முகநாதன் பவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் ஆகிய மூவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகியுள்ளனர். அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியுள்ளார். அத்துடன் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவாகியுள்ளார். மேலும் சுயேட்சை குழு பதினேழு சார்பில் ராமநாதன் அர்ஜுனா நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள தேசிய பட்டியல் ஆசனங்கள் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அறுபத்தி எட்டு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து ஆறு வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு பதினெட்டு தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் பத்தொன்பது லட்சத்து அறுபத்து எட்டாயிரத்து எழுநூற்று பதினாறு வாக்குகளை பெற்றுள்ள ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் ஐந்து லட்சத்து எண்ணூற்று முப்பத்தைந்து வாக்குகளை பெற்றுள்ள புதிய ஜனநாயக முன்னணிக்கு இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, இலங்கை தமிழரசு கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், சர்வஜன அதிகாரம் ஆகியவற்றுக்கு தலா ஒவ்வொரு தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன்படி தேசிய பட்டியல் ஆசனம் உட்பட தேசிய மக்கள் சக்தி நூற்று ஐம்பத்து ஒன்பது ஆசனங்களை பெற்று தனிப்பெரும்பான்மையை பெற்றுள்ளது. அனுர அரசின் புதிய பிரதமர் யார்? பெருந்தொகையான புதிய முகங்களுடன் கூடவுள்ள பாராளுமன்றம் பலர் படுதோல்வி. மலையக அரசியல் வரலாற்றில் முதற் தடவையாக நாடாளுமன்றத்திற்கு இரண்டு பெண்கள் தெரிவு. தமிழர்களுக்கு நன்றி, நம்பியவர்களை கைவிடாமல் பாதுகாப்பதாக ஜனாதிபதி தரப்பில் உறுதி. மஹிந்தவின் சாதனையை முறியடித்து வரலாற்றில் இடம் பிடித்தார் பிரதமர் ஹரிணி.
நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்துள்ள ஜனாதிபதி அனுர. யாழில் தெரிவான நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியல். கட்சிகள் பெற்றுக்கொண்டுள்ள தேசிய பட்டியல் ஆசனங்கள் வெளியான அறிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.